அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அண்மை காலமாக இஸ்லாத்தின் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி கருத்துகளும் இது போன்று இன்னும் பல இஸ்லாத்திற்கு எதிரான செயல்பாடுகளும் மேற்கத்தைய நாடுகளில் அதிகரித்து வருகின்றன. இதனால் இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்தினுடைய மகிமை என்ன என்று படிப்பதற்கு மாற்று மத சகோதரர்கள் அதிகமானவர்கள் முயற்சி செய்து இன்று இஸ்லாத்தை படித்து இஸ்லாத்திற்குள் வருகின்றார்கள். அது போன்ற ஒரு சம்பவம் தான் பல இடங்களில் இடம்பெற்று இருக்கிறது. அண்மையில் அல் குர்ஆனை ஓதி பார்த்த ஒரு சகோதரர், அதாவது அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ஒரு கணிதவியலாளர் என்று அறியப்படக்கூடிய ஜியோஃப்ரி லாங்கே என்கின்ற ஒரு பேராசிரியர் அல் குர்ஆனை வாசித்திருக்கின்றார். அவர் கூறுகின்றார், அல் குர்ஆனை நான் வாசித்த போது என்னில் மறைந்திருந்த உணர்வுகள் யாவற்றுக்கும் ஒளிக்கதிர் வீசி விளக்கம் தரும் ஒரு உளவியல் பேராசிரியரின் முன் நான் இருப்பதை போல் உணர்ந்து கொண்டேன் என்று இந்த கணிதவியலாளர் ஜியாஃப்ரி லாங்கே இவ்வாறு தெரிவித்திருந்தார். நான் சில பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை தேடி ஆராயலாம் என்றிருந்தேன். அதிசயம், அவைகள் என் கண்முன்னே எனக்காக வந்து காத்திருந்தது போல் உணர்ந்தேன். என் ஆழ்மனதில் ஊடுருவிய அது முழு மனதுடன் விரும்பி படிக்க என்னை தூண்டியது என்று இந்த குர்ஆனை வர்ணித்து சொல்லக்கூடிய காட்சிதான் இன்று சமூக ஊடகங்களில் பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. அல்லாஹ் ஒரு மனிதருக்கு நேர்வழியை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் நிச்சயமாக அந்த நேர்வழியை அல்லாஹ் கொடுத்தே தீருவான் என்பதை இப்படிப்பட்ட சம்பவங்கள் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது.